அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் 2 அத்தியாயங்கள் 20 மற்றும் 21. 20வது அத்தியாயம். மீண்டும் அவளை சந்தித்தேன். கடல் மல்லை துறைமுகம் அன்று கலகலப்பு குறைந்து காணப்பட்டது. கடந்த 2-3 நாட்களாக அயல்நாட்டு கலங்கள் ஏதும் வருவதில்லை. ஏனென்றால் கலங்களில் பணியாற்றுபவர் கடல் மல்லையில் தங்கும்போது உணவருந்துவதற்கு வழி இல்லாமல் போய்விட்டது. அரசினரின் மாளிகைகளில் விருந்தோம்ப ஆட்கள் இல்லை. பணியாட்கள் இறங்கும் இடங்களில் உணவாக்க பண்டங்களும் ஏதுமில்லை. பண்டங்களை இறக்கிய பிறகு மாற்றுப் பொருட்களை ஏற்றுமதிக்கு தர எந்த வணிகரும் இல்லை. பட்டினமே வெறிச்சோடி கிடக்க தொடங்கியது. உண்ண உணவின்றி மக்கள் நடந்து காஞ்சிக்கு சென்றனர். காஞ்சியிலும் உணவில்லாமையால் தெற்கே திருமுனைப்பாடி நாடு, இடைக்கழி நாடு, சோழ நாடு என உயிர் வாழ செல்ல தொடங்கினர். சிலர் வெகு தொலைவில் உள்ள கதம்ப நாட்டிற்கு சென்றனர். மாமல்லபுரத்து பாறைகள் தனியே இருந்தன. அவற்றை சுற்றி படர்ந்திருந்த செடி கொடிகள், வேர்விட்டு உயர்ந்த மரங்கள், குட்டையான செடி புதர்கள் யாவுமே கடுமையான வெயிலில் கருகத் தொடங்கின. இரை தேடி கொடிய விலங்குகள் ஊர்களுக்குள் உலாவத் தொடங்கின. காப்பாளிகர்களிடமிருந்து தப்பிய ஓவியன் குமாரதேவன் மாமல்லபுரத்தை வந்து அடைந்தான். அவனுக்கு அறிமுகமான முகங்கள் ஒருவரும் அங்கு இல்லை. கிராம பகுதிகளிலும் இல்லை. கடல் மல்லைக்கு அருகே கடலோடு கலக்கும் பாலாற்றங்கரை வரையில் சென்று பார்த்துவிட்டு திரும்பினான். பாலாறு வற்றி கிடந்தது. சிறு சிறு நாவாய்கள் காஞ்சி வரை செல்லும் வசதி படைத்திருந்த பாலாற்றில் நீரோட்டம் இல்லாமையால் ஆறு செல்லும் பகுதிகளில் உள்ள ஊர்களில் உள்ளவர்கள் வறுமையால் வாடினர். வறுமையின் பிடி தாங்காமல் அவர்களும் தங்கள் கிராமங்களை விட்டு வெளியேறினர். ஆக தொண்டை மண்டலத்து செழுமையான பகுதிகள் எழில் குன்றின, அழிவின் பாதைக்கு அணிவகுத்தன. குமாரதேவன் சந்திரமாலா இருந்த கிராமத்தை நோக்கி நடந்தான். முதன் முதலில் அவளை சந்திக்க முற்பட்டதையும் பிறகு முடியாமல் போய்விட்டதையும் நினைத்து கொண்டான். அந்த சிறு கிராமம் களையிழந்து காணப்பட்டது. குமாரதேவன் ஒவ்வொரு வீடாக தேடிக்கொண்டு சென்றான். கிராமத்து வீதி பாழடைந்து கிடந்தது. வீடுகள் பூட்டப்பட்டு கிடந்தன. ஒரு வீடு மட்டுமே திறந்திருந்தது. குமாரதேவன் அந்த வீட்டிற்குள் நுழைந்தான். மிகவும் தாகமாக இருந்ததால் தண்ணீராவது வாங்கி குடிக்க எண்ணினான். அம்மா என குரல் கொடுத்தான். முத்தம்மாள் கூடத்தில் முடங்கி கிடந்தாள். இரவும் பகலும் அவளுக்கு இப்போது ஒன்றுதான். மனம் இருந்தால் எழுந்து சோறாக்குவாள். இன்னும் ஓராண்டு காலத்திற்கு சோறு சமைக்க வேண்டிய நெல் அந்த வீட்டில் இருந்தது. அந்த மூதாட்டி எவ்வளவு உண்டுவிடப் போகிறாள்? சந்திரமாலா வந்தால் பசியால் வாடிவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உண்ணாமலே காத்திருப்பாள். கடற்கரைக்கு மிக அருகே இருந்த அந்த கிராமத்தில் கடல் ஓசையை தவிர வேறு வித ஒலி எழுவதில்லை. பசியால் வருந்தி ஊளையிடும் நரியின் குரல் இரவு வேளையில் கேட்கும். சில நாட்களில் அந்த வீட்டிற்குள்ளேயே நரி நுழைந்துவிடும்.
அம்மா என்ற குரல் முத்தம்மாளின் செவிகளில் ஒலித்தது. படுத்திருந்த முத்தம்மாள் எழுந்தாள். மீண்டும் அதே குரல். இது போன்ற குரலை கேட்டு எவ்வளவோ நாட்கள் ஆகிவிட்டன. மனித இனம் பல்லவ நாட்டில் இருக்கிறதா? ஆட்சி நடக்கிறதா? அரசர் என்று ஒருவர் இருக்கிறாரா? அப்படி நல்லாட்சி நடக்கும் நாடாக இருந்தால் வெளியே சென்ற தந்தச்சிலை சந்திரமாலா திரும்பி வராமல் போய்விடுவாளா? இரத்த பசி பிடித்த காப்பாளிகர்கள் துணிவுடன் நடமாடுவார்களா? வேதனையால் துடித்தாள் முத்தம்மாள். இன்னும் 2-3 நாட்கள் வரை அந்த கிராமத்தில் சந்திரமாலாவுக்காக காத்திருப்பதற்கு முடிவு செய்திருந்தாள். அதன் பிறகு எப்படியாவது காஞ்சிக்கு சென்று விட வேண்டும், அங்கே சக்கரவர்த்திகளை சந்தித்து முறையிட வேண்டும் என எண்ணியிருந்தாள். மீண்டும் குமாரதேவன் அழைத்தான். யாராவது அந்த வீட்டில் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. முத்தம்மாள் கூர்ந்து கேட்டாள். பெண் குரல் இல்லை. சந்திரமாலா ஏன் வாயில்படி அருகே நின்று கூப்பிடுகிறாள்? பிறகு யாராக இருக்க முடியும்? கேட்ட குரலா? இல்லை, ஆனால் பிரியமான குரலாக தோன்றியது. மெல்ல எழுந்து வெளியே வந்தாள். பொழுது இன்னும் சாயவில்லை. மேல் திசை கதிரவனின் சாயும் கிரணங்கள் வீட்டின் திண்ணை மீது படர்ந்தன. அதற்கு பஞ்சமில்லை. யாரது என குரல் கொடுத்து கொண்டே வெளியே வந்தாள் முத்தம்மாள். வந்திருப்பவரின் முகம் அவளுக்கு தெரியவில்லை. விழிகளை இடுக்கிக் கொண்டு கூர்ந்து நோக்கினாள். நான் தான் அம்மா, குமாரதேவன் என கூறினான் குமாரதேவன். குமாரதேவன் என்றால் முத்தம்மாளுக்கு தெரியுமா? ஆனால் எப்படி தெரிவிப்பது? யாரென்று கூறுவது? அதனால் குமாரதேவன் என பொதுவாக கூறினான். ஒரு கணம் பேசாமல் நின்றாள் முத்தம்மாள். யாராக இருக்கும் என யோசிக்கிறாளா? என்னை தாங்கள் அறிந்திருக்க நியாயம் இல்லையம்மா. நான் ஓர் ஓவியன். இங்கே சந்திரமாலா என்ற நங்கை தங்கி இருந்தாளா என கேட்டான். சந்திரமாலா என்ற வார்த்தையை கேட்ட உடனேயே முத்தம்மாள் பரபரப்படைந்தாள். சந்திரமாலா, சந்திரமாலாவை அறிந்தவர்களும் இருக்கிறார்களா? யாரது? அவளை தேடிக்கொண்டு வந்த நீ யாரப்பா என முத்தம்மாள் கேட்டாள். அவனை உட்காரச் சொல்ல தோன்றவில்லை. கேள்வி மேல் கேள்வி கேட்க முனைந்தாள். கேட்பாரற்ற இந்த கிராமத்தில் சந்திரமாலாவை தேடி வந்த நீ உண்மையிலேயே அவளை அறிந்தவனா? அல்லது காப்பாளிகர்கள் பிக்ஷுகள் உன்னை வேவு பார்ப்பதற்கு அனுப்பினார்களா என கேட்டாள். குமாரதேவன் கால் கனத்தது. நிற்க முடியாமல் துவண்டது. அப்படியே அங்கேயே சுருண்டு விழுந்துவிட தோன்றியது. அம்மா, நான் என்னை பற்றி வேண்டிய மட்டும் சொல்கிறேன். கருணை கூர்ந்து எனக்கு ஒருவாய் தண்ணீர் தருவீர்களா என கேட்டான். அப்போதுதான் தன் தவறை உணர்ந்தாள் முத்தம்மாள். வந்தவனை வாவென கூப்பிடவில்லை. குடிக்க தண்ணீர் அவன் கேட்டா கொடுப்பது? இதுதானா விருந்தோம்பல்? ஒரு காலத்தில் சிற்பிக்கும் ஓவியனுக்கும் பசி போக்கிய கிராமமாயிற்றே இது.
பரபரப்புடன் முத்தம்மாள். தம்பி, உன்னை உட்கார வைத்து பேசாமல் நிற்க வைத்து விட்டேன். குடிக்க தண்ணீர் என வேண்டிய மட்டும் சோறு போடுகிறேன். ஊர் உலகத்தில் பஞ்சம், ஆனால் இந்த வீட்டில் இல்லை. சுவையான தண்ணீர் ஊற்று இங்கு இருக்கிறது. சந்திரமாலாவை தேடி வந்தாயே, சமீபத்தில் அவளை பார்த்தாயா என கேள்வி மேல் கேள்வி கேட்டாள் முத்தம்மாள். பிறகு வீட்டிற்குள்ளேயே சென்று கலயம் நிறைய தண்ணீர் கொண்டு வந்தாள். குமாரதேவன் களைப்பு நீங்கிய பிறகு, சந்திரமாலாவை நான் சில நாட்களுக்கு முன்பு சந்தித்தேன். பிறகு காணவில்லை. காப்பாளிகை ஒருத்தி அவளை பழிவாங்க காத்திருக்கிறாள். ஒருவேளை சந்திரமாலா மீண்டும் கிராமத்திற்கே வந்துவிட்டாளோ என பார்ப்பதற்கு வந்தேன். சாளுக்கிய நாட்டிற்கு அவளை கடத்தி சென்றுவிட முடிவு செய்தனர் என நடந்த கதையை கூறினான் குமாரதேவன். அவள் எங்கே சென்றாலும் இங்கே திரும்பி வந்து விடுவாள். அவள் சாதாரண பெண் அல்லல், நாட்டியமாடும் பெண் என நினைக்காதே. அவளுடைய இருப்பிடம் மாளிகை. இன்று இல்லாவிட்டாலும் மற்றொரு நாள் நடக்கத்தான் போகிறது. அவள் பெற்றோரை இழந்து வாடும் வேதனையுடன் என்னை அடைந்தாள். ஒவ்வொரு நாளும் கடல் மல்லை கடற்கரையில் அமர்ந்து தனது தாய் வருவாளா என பார்ப்பாள். அப்போது அவளது சித்தம் கலங்கி இருக்கும். அமாவாசையின் போது அவளுடைய ஏக்கம் இன்னும் அதிகமாகிவிடும். முத்தம்மாள் நேரம் போவதே தெரியாமல் பேசிக்கொண்டே சென்றாள். இருள் சூழ்ந்து விட்டது. இருளின் பயங்கரத்தை கடல் ஓசை மேலும் அதிகப்படுத்தியது. சுவையான அமுது படைத்தாள் முத்தம்மாள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது குமாரதேவா. இந்த அமாவாசையின் போது சந்திரமாலாவை கடற்கரையில் காணலாம் என உறுதியாகச் சொன்னாள். வானத்தை பார்த்தான் குமாரதேவன். நாளை அமாவாசை. அவன் பரபரப்படைந்தான். இன்றே அமாவாசையாக இருக்கக்கூடாதா? முத்தம்மாளிடம் சொல்லிவிட்டு கடற்கரையை நோக்கி அந்த இருளில் சென்றான். கடலும் வானும் ஒரே நிறத்தில் இருந்தது. திரைகளின் வெண்ணிறம் மட்டுமே உயர்ந்து உயர்ந்து தாழ்ந்தது. இரவு குமாரதேவனுக்கு உறக்கம் வரவில்லை. பொழுது விடியும் முன்பே எழுந்து விட்டான். கடற்கரையை நோக்கி மீண்டும் சென்றான். கடற்கரை அருகே உள்ள பாறை மீது ஏறி நின்று சூரியோதயத்தை காண காத்திருந்தான். தொலைவில் ஒரு பெண் விரைந்து ஓடி வருவது அவனுக்கு தெரிந்தது. குமாரதேவன் பாறையிலிருந்து குதித்தான். நிச்சயம் அது சந்திரமாலாதான். அத்தியாயம் 21. என்றும் பிரிய மாட்டேன். குமாரதேவன் எதிர்பார்த்தது போல ஓடி வந்து கொண்டிருந்தவள் சந்திரமாலாதான். அந்த நேரத்தில், அந்த பொழுதில், அந்த வேளையில் சந்திரமாலா குமாரதேவனை எதிர்பார்க்கவில்லை. அவளுக்கு களைப்பாக இருந்தது. மூச்சுவிட முடியாமல் தவித்தாள். ஓடி வந்ததால் ஏற்பட்ட சோர்வு, அதை தவிர பயத்தால் ஏற்பட்ட படபடப்பு அனைத்துமாக சேர்ந்து அவளை துவளச் செய்தது.
அவள் இறுக தழுவிக் கொண்டாள். அவள் விழிகள் சோர்வால் சுழன்றன. மார்பு விம்மி விம்மி எழுவது குமாரதேவனின் இதயத்திற்கு நன்றாக புலப்பட்டது. சந்திரமாலா, சந்திரமாலா என அழைத்தான். மூச்சு வந்து கொண்டிருந்தது. அஜந்தா காடுகளில் பார்த்த சந்திரமாலாவா இவள்? களைப்பால் முகம் கருத்து விட்டதா? சோர்வால் களை இழந்து விட்டதா? குளிர் நீர் பட்டதால் சந்திரமாலாவின் மயக்கம் மெல்ல மெல்ல தெளிந்தது. கண் விழித்த அவளுக்கு பனிப்படலத்தில் தெரிவது போன்ற தெளிவற்ற குமாரதேவனின் உருவம் தெரிந்தது. ஏதோ சொல்ல முயன்றாள். உதடுகள் சற்றே அசைந்தன. என்ன நேர்ந்தது சந்திரமாலா என பரபரப்புடன் கேட்டான் குமாரதேவன். மிரள மிரள விழித்தாள் சந்திரமாலா. பயத்தால் பேசும் சக்தியை இழந்திருந்தாள். அதை புரிந்து கொண்ட குமாரதேவன் அவளை மெல்ல தூக்கி கொண்டு கிராமத்தில் உள்ள அவளுடைய வீட்டை நோக்கி நடந்தான். முத்தம்மாளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. பார்வையற்றவள் பார்வையை பெற்றது போல துள்ளினாள். வயது திரும்பிவிட்டது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டது. கண்ணே, எங்கே அம்மா சென்றிருந்தாய்? இந்த முத்தம்மாளை பிரிய எப்படி மனம் வந்தது உனக்கு? எந்த தீயவர்கள் உன்னை கொண்டு சென்றனர் என கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். தன் மடி மீது அவளை கிடத்தி கொண்டாள். குமாரதேவன் அருகே நின்று கொண்டு சந்திரமாலாவையே வைத்து விழி வாங்காது பார்த்து கொண்டிருந்தான். உடுத்தி உண்டு நீராடி பல நாட்கள் ஆகியிருக்கும் போல தோன்றியது. மண்ணிலே புதையுண்ட மாணிக்கம் போல காணப்பட்டாள். பூமிக்கடியில் புதையுண்ட பூஜை விக்கிரகம் போல விளங்கினாள். துவண்ட புஷ்பகாரம் போல அவள் முத்தம்மாளின் மடி மீது கிடந்தாள். அவள் கிடந்தது வீட்டு கூரை மீது படர்ந்திருக்கும் முல்லை கொடி போல தோன்றியது. கணுக்காலும் அதற்கு மேல் அள்ளித்தண்டை போன்று இருந்த தொடைகளும் காடு மலை புதர் என சுற்றியதால் ஏற்பட்ட சிராய்ப்புடன் காணப்பட்டன. முகத்தாமரை வாடி இருந்தது. தோள்கள் இளைத்து காணப்பட்டன. தம்பி, இவளை சற்று தாங்கிக் கொள். உள்ளே சென்று சுட சுட ஏதாவது செய்து கொண்டு வருகிறேன் என்றாள் முத்தம்மாள். அவள் மீது அவளுக்கு அவ்வளவு நம்பிக்கை. சந்திரமாலாவை குமாரதேவன் மெல்ல தாங்கிக் கொண்டான். சற்று முன்பு அவளை சுமந்து வந்த போது புலப்படாத ஸ்பரிச உணர்ச்சி இப்போது அவனுக்கு ஏற்பட்டது. பஞ்சு குவியலை தூக்கியது போலும், மல்லிகை செண்டை அணைத்தது போலும், பட்டு துகில்களை எல்லாம் ஒன்று சேர்த்து சுமந்தது போலும் அவனுக்கு தோன்றியது. அவளது தோள்களை வருடினான். கரங்களை தடவினான். கலைந்திருந்த கேசத்தை சரி செய்தான். கண் விழித்தாள் சந்திரமாலா. தான் ஓர் ஆடவனின் மடியில் படுத்திருப்பதை உணர்ந்தாள். உடனே பரபரப்புடன் எழுந்து நகர்ந்து அமர்ந்த அவள் குமாரதேவனை பார்த்து, நான் எங்கே இருக்கிறேன் என கேட்டாள்.
இருக்க வேண்டிய இடத்தில். எப்படி வந்தேன்? நீ விரும்பியபடி. என்னை தொடர்ந்து வந்த அந்த காப்பாளிகை எங்கே? எனக்கு தெரியாது. நீ மட்டும்தான் ஓடி வந்தாய். காப்பாளிகை உன்னை தொடர்ந்து வந்தாளா? குமாரதேவன் இதை கேட்டவுடன் சந்திரமாலாவின் முகம் பயத்தால் கருத்தது. ஏதோ ஒரு அதிர்ச்சி அவளுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டான். இந்த சமயத்தில் அதை பற்றி கேட்கக்கூடாது என பேச்சை வேறு திசையில் திருப்ப எண்ணிய குமாரதேவன், சந்திரமாலா, மேகத்தில் மறைந்துள்ள மதியைப் போல இருக்கிறாய் என அவளை வர்ணிக்கத் தொடங்கினான். ஆனால் சந்திரமாலாவின் பார்வை வாயில் புறத்தையே பார்த்தபடி இருந்தது. வாயில் கதவை தாளிடுங்கள், அவள் வந்துவிடப் போகிறாள், அவள் வந்து விடுவாள் என பயந்தபடியே கூறினாள். யாரும் வரமாட்டார்கள் சந்திரமாலா, நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. சற்று இளைப்பாறினால் எல்லாமே சரியாகிவிடும். இனி நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம் என அவளை சமாதானப்படுத்த முயன்றான் குமாரதேவன். இல்லை இல்லை, அவள் என்னை ஒரு காத தொலைவில் இருந்து துரத்தி வருகிறாள். என்னை பிடிக்காமல் விடமாட்டாள், என்னை கொல்லாமல் விடமாட்டாள் என நடுங்கியவாறு கூறும்போது அவளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி சாதாரணமானதன்று என்பது தெரிந்தது. முத்தம்மாள் ஒரு கலயத்தில் சூடான மோருடன் வந்தாள். ஒரே ஒரு பசு மட்டும் உயிரை கையில் பிடித்து வாழ்கிறது. அது தரும் பால் முத்தம்மாளை வாழ வைக்கிறது. குழந்தாய், நீ பயந்திருக்கிறாய். சூடான இந்த மோரை சாப்பிடு, பிறகு படுத்து தூங்கு. அதற்குள் நான் சமைத்து விடுகிறேன். இன்று விருந்தே செய்துவிட எனக்கு எண்ணம். ஆனால் அரிசியை தவிர வேறு ஒன்றுமே இல்லை என கவலையும் அதே நேரத்தில் உற்சாகமும் நிறைந்து பேசினாள் முத்தம்மாள். சந்திரமாலா திரும்பி வந்துவிட்ட மகிழ்ச்சி அவளுக்கு. மோரை குடித்தாள் சந்திரமாலா. பசியாலும் ஓடி வந்த களைப்பாலும் அதிர்ச்சியாலும் ஏற்பட்ட சோர்வை போக்க மெல்ல கண்ணயர்ந்தாள். முத்தம்மாள் சோறாக்க போய்விட்டாள். குமாரதேவனோ ஒன்றும் புரியாமல் திகைத்தவாறு குறுக்கும் நெடுக்கும் உலாவினான். பிறகு முத்தம்மாளிடம் சென்று, எல்லாம் புதிராக இருக்கிறதே, இதுவரை சந்திரமாலா எங்கே இருந்தாள், என்ன நேர்ந்தது என்று தெரியவில்லையே என கேட்டான். தம்பி, கவலைப்படாதே, களைப்பு நீங்கியதும் அவளே அனைத்தையும் சொல்வாள். மிகவும் துணிவு நிறைந்த பெண் அவள் என்றாள். ஆனால் குமாரதேவனுக்கு சமாதானப்படவில்லை. மீண்டும் வாயில் கதவு வரை சென்று அதை தாளிட்டு வந்து சந்திரமாலாவை நோக்கினான். அவளோ அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். பாட்டி, சந்திரமாலா யார்? இங்கே எப்படி வந்தாள் என கேட்டான். குமாரதேவனை உற்று பார்த்தாள் முத்தம்மாள். உனக்கு சந்திரமாலாவை தெரியாதா? அவளை பற்றி தெரிந்து கொள்ளாமலா அவளை தேடி வந்தாய் என கேட்டாள். பெருமூச்சு விட்டான் குமாரதேவன். அவளை அஜந்தா காடுகளிலேயே நான் அறிவேன். அவளுடைய தந்தை சிறந்த ஓவியர். அவளுடைய பெற்றோர்கள் இப்போது எங்கே என கேட்டான்.
ஓ, உனக்கு அவளுடைய பெற்றோர்களை தெரியுமா? பாவம், நாள்தோறும் அவள் தன் தாய் வருவாள் என கடற்கரையிலேயே காத்திருப்பாள். இன்று வரை அவளுடைய தாயோ தந்தையோ வரவே இல்லை என கவலை தோய்ந்த குரலில் கூறினாள் முத்தம்மாள். கடற்கரையில் காத்திருந்தால் பெற்றோர்கள் வந்து விடுவார்களா? ஆமாம், கடல் கடந்த நாட்டிற்கு அவளுடைய தாய் சென்றிருப்பாள் என எண்ணி இருந்தாள். எப்படியும் கடல் மல்லைக்கு திரும்பி வந்து விடுவதாக அவள் தாய் வாக்குறுதி அளித்திருந்தாளாம். அதெல்லாம் வேறு கதை. நாம் இப்போது அவற்றை நினைவுபடுத்தக் கூடாது. அது சரி, நீ ஏன் அவளை பற்றி விசாரிக்கிறாய்? உன்னை பார்த்தால் நல்ல பிள்ளை போல தோன்றுகிறது. அதனால் தான் இவ்வளவும் உன்னிடம் தெரிவித்தேன் என முத்தம்மாள் சொன்னவுடன் குமாரதேவன் மெல்ல நகைத்து, நீங்களே அவளிடம் கேளுங்கள். அவள் விழித்து வந்தவுடன் கேளுங்கள். கடற்கரைக்கு சென்றேனே காலையில், அப்போது இவள் ஓடி வருவது தெரிந்தது. என்னை கண்டவுடன் மயங்கி போய் என் தோளிலே சாய்ந்து விட்டாள். என் மீது நம்பிக்கை ஏற்படாவிட்டால் அப்படி செய்வாளா? எந்த பெண்ணும் ஆபத்து வேளையில் கூட பிற ஆடவரை தொடுவதற்கு சம்மதிக்க மாட்டாள். இதிலிருந்தே என்னிடம் அவள் வைத்துள்ள நம்பிக்கையை உணரலாமே என குமாரதேவன் பெருமிதத்தோடு கூறினான். இமை கொட்டாமல் நோக்கினாள் முத்தம்மாள். தம்பி, சந்திரமாலா நெருப்பை போன்றவள். அவளை அவ்வளவு எளிதில் யாரும் நெருங்கிவிட முடியாது. அவளிடம் பல்லிழித்து வாங்கி கட்டி கொண்டவர் பலர் உள்ளனர். நீ சொல்வது உண்மையானால் எனக்கு மகிழ்ச்சிதான். சந்திரமாலாவுக்கு ஓர் துணை கிடைத்துவிட்டால் எனக்கு பெரும் நிம்மதி ஏற்படும். நான் எவ்வளவு காலம்தான் இந்த உலகில் வாழ்வேன் என நினைக்கிறாய்? சந்திரமாலாவின் தாய் திரும்பி வருவாள் என்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை என்றாள். சந்திரமாலா கண் விழித்து எழுந்தபோது குமாரதேவன் அவள் அருகிலேயே அமர்ந்திருந்தான். புன்முறுவல் பூத்தபடியே மெல்ல எழுந்து அமர்ந்தாள் சந்திரமாலா. இப்போது எப்படி இருக்கிறது? அதற்குள் முத்தம்மாள் பெரிய சட்டியில் சோற்றில் தயிரை விட்டு கலந்து கொண்டு வந்தாள். முகம் கழுவி வாருங்கள், இருவருக்கும் கையிலே தயிர் சோறு போடுகிறேன். உணவு உட்கொண்டே பேசுவோம் என்றாள். அன்பை குழைத்து கலந்து மணக்கும் தயிர் சோறை அவள் இடும்போது குமாரதேவன், பாட்டி, பஞ்ச காலத்தில் இப்படிப்பட்ட சோறு தேவர்கள் தரும் அமுதத்தை விட சிறந்தது என்றான். எல்லாம் சந்திரமாலாவுக்காக சேர்த்து வைத்த அரிசியிலிருந்து சமைத்தவைதான். பஞ்சம் பஞ்சம் என்கிறோம். ஆனால் காட்டின் நடுவே ஆயிரக்கணக்கான நெல், கம்பு, சோளம் மூட்டைகளை நான் பார்த்தேன். நான் அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டு விட்டேன். அதற்காகத்தான் என்னை ஒழித்துவிட தீர்மானித்தார்கள். நான் அவர்களிடமிருந்து தப்பி வந்துவிட்டேன். என்னை காப்பாளிகை பெண் ஒருத்தி துரத்தி வந்தாள். நான் ஓடோடி வந்தேன். கால் சோர்வடையும் வரை ஓடி வந்தேன். பிறகு பிறகு என கூறிய சந்திரமாலாவின் வதனத்தில் நாணம் இருந்தது.
குமாரதேவனுக்கு புரிந்துவிட்டது. சந்திரமாலா காபாலிகர்கள் குழுவிடம் சிக்கி இருக்கிறாள். தப்பி வந்த அவளை பழிவாங்குவதற்கு காபாலிகை ஓடி வந்திருக்கிறாள். அந்த காபாலிகை எங்கே? அவள் எங்கே என குமாரதேவன் கேட்டான். அதைத்தான் நானும் கேட்கிறேன். அவள் எங்கே? என்னை தொடர்ந்து வந்த அவள் திடீரென அப்படி எங்கேதான் போனாள் என சந்திரமாலா கவலையுடன் தெரிவித்தாள். இதற்கெல்லாம் கவலைப்படாதே சந்திரமாலா. இனி அந்த காப்பாளிகை வந்தால் கம்பத்தில் கட்டி வைத்து காவலர்களிடம் ஒப்படைத்து விடுவோம் என்றாள் முத்தம்மாள். காவலா? பல்லவ நாட்டில் அரசாட்சி நடக்கிறதா என்ற சந்தேகமே ஏற்பட்டு விட்டது. நினைக்கும் போதே நடுக்கம் ஏற்படுகிறது. பல்லவ நாட்டில் சாளுக்கிய ஒற்றர்கள் ஏராளமான பேர் மாறு வேடத்திலே இருக்கிறார்கள். சாளுக்கிய படை வீரர்கள் காஞ்சியை சுற்றியுள்ள கிராமங்களில் மாறு வேடத்தில் இருக்கிறார்கள். அவர்களை கண்டுபிடிக்க முடியாத ஆட்சி ஓர் ஆட்சியா என குறைப்பட்டு கொண்டாள் சந்திரமாலா. குமாரதேவன் வியப்புற்று, என்ன சொல்கிறாய் நீ? சாளுக்கிய படை வீரர்கள் கிராம பகுதிகளில் மறைந்திருக்கிறார்களா என கேட்டான். ஆம், அவர்கள் பெரிய பெரிய சதி திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். அடுத்த பௌர்ணமிக்குள் காஞ்சி கோட்டையில் சாளுக்கிய கொடி பறக்கப் போகிறதாம் என்றாள் சந்திரமாலா. அதை கேட்டு துள்ளி எழுந்தான் குமாரதேவன். இப்போதே நான் காஞ்சிக்கு சென்று இளவரசரிடம் தெரிவித்து விடுகிறேன். நீயும் உடன் வருகிறாயா என கேட்டான். சந்திரமாலா அவனை குறும்பு பார்வை பார்த்து, நானே தங்களை ஒரு சமயம் வேண்டிக் கொண்டேன், காஞ்சிக்கு என்னை அழைத்து செல்லுமாறு. நினைவிருக்கிறதா என கேட்டாள். நன்றாக நினைவிருக்கிறது. அதனால் தான் உன்னை தேடி வந்தேன். நானும் பல ஆபத்துகளில் சிக்கி மீண்டவன்தான். இன்றே காஞ்சிக்கு புறப்படுவோம் என உற்சாகத்துடன் கூறினான். இன்று வேண்டாம் தம்பி, பின்னிலா போது நாளை அமாவாசை. இன்னும் 2 நாட்கள் கழித்து புறப்படு, நானும் வருகிறேன் என்றாள் முத்தம்மாள். மாலை வெயில் மறையத் துவங்கிய போது குமாரதேவன் உறக்கத்திலிருந்து விழித்து எழுந்தான். கிணற்றடியில் நீராடிவிட்டு படுத்தவன்தான். சுகமான உறக்கம். விழித்த உடனேயே சந்திரமாலாவை தேடினான். இங்குதானே இருந்தாள் என கூறினாள் முத்தம்மாள். உடனே பரபரப்புடன் வீட்டை சுற்றி தேடிய குமாரதேவன் கடற்கரையை நோக்கி ஓடினான். சந்திரமாலா, சந்திரமாலா என குரல் கொடுத்தான். கடலின் அலை ஓசைக்கு ஏற்ப அது எதிரொலித்தது. இங்கும் அங்குமாக பரபரப்புடன் தேடினான். அப்போது அவன் செவிகளில் எங்கிருந்தோ சிரிப்பொலி கேட்டது. அந்த ஒலி வந்த திசையை நோக்கி ஓடினான். பாறை அருகே சந்திரமாலா நின்றிருந்தாள். அவனை கண்டதும் கழுக்கென சிரித்து விட்டாள். என்னை காணாமல் பயந்து விட்டீர்களா என கொஞ்சம் குரலில் கேட்ட அவள் பாறையின் மறைவில் அமர்ந்திருந்தாள். குமாரதேவனையும் கரத்தை பிடித்து இழுத்து தன் அருகே அமர வைத்தாள்.
அவளுடைய அழகில் இப்போது புது கலை ஏற்பட்டிருந்தது தெரிந்தது. சந்திரமாலாவின் விழிகளில் புதிய வீர போதை தெரிந்தது. உதடுகள் துடித்தன. குமாரதேவனின் கரங்களை பிடித்து, எனக்கு ஒரு உறுதி தர வேண்டும் என கேட்டாள். மெல்ல அவள் அருகே நெருங்கினான் குமாரதேவன். உறுதியை நான் தந்தால்தானா? உன் உள்ளத்தில் உறுதியாக அமர்ந்துவிட்ட என்னிடம் வாய் சொல்லாக கேட்டு பெற வேண்டுமா? என்ன உறுதி வேண்டும்? உன்னை தேடி எவ்வளவு நாட்களாக நான் ஏங்கினேன் சந்திரமாலா. எப்போதும் உன் நினைவுதான். உறக்கத்திலும் நீ என் இதயத்தில் சதங்கை ஒலிக்க ஆடுவாய் என கூறிக்கொண்டே அவளை தன் மார்பருகே இழுத்து அணைத்து கொண்டான். சந்திரமாலாவின் கண்களில் நீர் தழும்பியது. பெற்றோரற்ற அனாதையான நான் சில சமயங்களில் எதற்காக வாழ வேண்டும் என எண்ணுவேன். ஆனால் உங்கள் நினைவு வந்துவிடும். என்றாவது உங்களை சந்தித்து விடுவோம் என்ற நம்பிக்கை பிறந்துவிடும். இப்போது சந்தித்து விட்டேன். என்னை பிரியாமல் இருப்பதாக எனக்கு உறுதி தருவீர்களா? அவளது விழிகளில் இருந்து நீர் முத்துக்கள் உதிர்ந்தன. என்றுமே நான் பிரிய மாட்டேன் என முணுமுணுத்த குமாரதேவனின் விளக்க முடியாத அணைப்பில் திணறிய சந்திரமாலா, கலைஞர்களுக்கு உணர்ச்சி மிக அதிகம், பொறுமை தேவை என சிரித்து கொண்டே கூறினாள். ஆமாம், பொறுமை தேவைதான் என்ற குரல் பாறை மறைவிலிருந்து கேட்டது. குமாரதேவன் திடுக்கிட்டு எழுந்தான். அங்கே பயங்கர சிரிப்புடன் காப்பாளிகை நின்று கொண்டிருந்தாள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.